கருணாநிதி நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவிற்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுக்கப்படாததற்கு காங்கிரஸ் கட்சியினர் தான் வெட்கித் தலைகுனிய வேண்டும். சீமான் கடும் விமர்சனம். யானைகள் அதிகமாக வாழ்கிற அனைத்து மாவட்டங்கள்லேயும் இதே மாதிரி ஆக்கிரமிப்புகளை அகற்றினா எல்லா யானைகளும் நிம்மதியாக வாழும், காடும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். ஏன்னா இவ்வளவு மரங்களையும் மலைகளையும் உருவாக்குனது யானைகள் தான். தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்தவர் இன்றைய நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி கலைஞர். முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். கலைஞர் கருணாநிதி அவர்களோட சாதனைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. கூட்டணி குறித்து என் தம்பி தான் முடிவெடுக்க வேண்டும். சீமான் அண்ணனும் தளபதி விஜய் அவர்களும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை கூட்டணி வச்சா வெற்றி கிடைக்குமா அல்லது அந்த தீர்வானது எவ்வாறு இருக்கும்? அழிக்க முடியாத முத்திரையை பதித்தவர் கலைஞர் கருணாநிதி. எத்தனையோ மாநில கட்சிங்க உருவாச்சு, ஆனால் அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி வரைக்கும் திமுக ஸ்டாண்டர்டாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் கலைஞர் அவர்களோட சாதனைகள் தான். கருணாநிதியோட சாதனைகள் இந்தியா முழுக்க பரவணுன்றதுக்காக தான் இந்த விழா. ராஜ்நாத் சிங் பேட்டி. ஆளுநர் விருந்தில் திமுக தலைவரும் பொதுச் செயலாளர் ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள உறவு எப்படின்னு. இபிஎஸ் பேட்டி. இவங்க பஞ்சாயத்து ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முதல்வர் யார்? Option A Stalin, option B E P S, option C Seeman, option D Thalapathy Vijay அவர்கள். கலைஞர் கருணாநிதி தமிழகத்தில் பத்தொம்போது வருஷம் முதல்வராக இருந்தார். எழுத்து பணியில் அதிகம் விருப்பம் கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை செஞ்சுருக்காரு. அவங்களோட வாழ்வாதாரம் முன்னேற அதிகமாக பாடுபட்டவர் கலைஞர். அமைச்சர் துரைமுருகன் பெருமிதம். கலைஞர் கொண்டு வந்த நலத்திட்டங்களில் உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும்? நாங்கள் பாஜக கூட கள்ள கூட்டணி வைக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. தேவையில்லாமல் திமுக மேலே பழிய போட்டு மக்களை திசை திருப்பினா மக்கள் நம்ப மாட்டாங்க. பாஜக திமுக உறவு குறித்து எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனத்திற்கு ஆ ராசா அவர்களின் பதிலடி.